ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஐம்பொன் மோதிரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் தான் இருக்கும். அண்ட் டெய்லி யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் கோல்டு கலரில் மாறும் ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பொன்னுக்கும் கவரிங்க்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, ஐம்பொன் டெய்லி யூஸ் பண்ண யூஸ் பண்ண கலர் கலர் ஆகும். அண்ட் கவரிங் பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் பண்ண யூஸ் பண்ண கருப்பாகும். அதனால் ஐம்பொன் வந்து கவரிங்கை விட ஐம்பொன் மோதிரம் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பொனை பற்றி பழைய காலத்தில் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஐம்பொன் யூஸ் பண்ணால் உடல் ஹீட்டை குறைக்கும்னு சொல்லுவாங்க. நமக்கு அதை பற்றி தெளிவாக தெரியல. அண்ட் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஐம்பொன் மோதிரம் பார்க்கறதுக்கு இப்போ கருப்பாக இருக்கும். அண்ட் டெய்லி யூஸ் பண்ண யூஸ் பண்ண கலர் கோல்டு கலரில் மாறிடும். நான் பார்த்துருக்கேன், அதனால அனுபவத்தில் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஐம்பொன் வளையலும் இருக்குது friends. And two point six, two point four, two point eight size உள்ளது. அண்ட் உங்களுக்கு ஃபோட்டோ அண்ட் வீடியோ கொடுத்துருக்கேன், அப்படியே பாருங்க. அண்ட் நம்ம கடை எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டத்தில் குமார் நகர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்கு Sri Vasuki covering. அண்ட் Tiruppur மாவட்டத்திலிருந்து வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் கடையை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வெளி மாவட்டத்திலிருந்து வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணிக்கலாம். அண்ட் பிடிச்சிருந்தா கொரியர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. Okay, bye.